கலைஞரின் 101வது பிறந்த நாள் விழா அரக்கோணத்தில் கோலாகலமாக கொண்டாடிய திமுகவினர். தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞரின் 101வது பிறந்த நாள் விழா பல்வேறு பகுதிகளில் தேர்தல் விதிமுறைகள் பின்பற்றும் வகையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அருகில் நகர திமுக சார்பில் கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு கோடை வெப்பம் தணிக்கும் வகையில் தர்பூசணி, குளிர்பானம், இனிப்பு, குடிநீர் பாட்டில் போன்றவை வழங்கினர். நிகழ்ச்சியில் நகர கழக அவைத் தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான துரை சீனிவாசன், நகர கழக துணை செயலாளர் நந்தாதேவி, ராஜலட்சுமி, பழக்கடை தமிழ் பழனி உட்பட ஏராளமான திமுகவினர் உடன் இருந்தனர்.